ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குடியரசு தின வாழ்த்துக்களோட நம்ம வந்து புதன்கிழமை எடுத்த வீடியோஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா காலையிலேக்கு நல்லா புட்டு வந்து அவிச்சிட்டு அதுக்கு சிறுபயிர் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். கூடவே வந்து ஒரு கற்பூரவள்ளி வாழைப்பழம், அப்புறமா அப்பளம் வந்து பொரித்து வச்சுருக்கேன். இன்னும் இது கூட என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். இது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது வந்து இதுக்கு மேலே இனிப்பு ஏதாவது போட்டுட்டு சாப்பிடணும் இல்லையா, அதுக்காக சீனி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கப்பு காஃபி சூடாக குடித்தோம் அப்படின்னா இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டுட்டு கடைசியில் காஃபி குடிக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். காலையில் டிஃபனுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி. எல்லா டைமும் இந்த மாதிரி செய்கிறதில்ல, எப்போது ஒரு டைம் எல்லோரும் வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி செய்யணும் போல் தோணும். அதனால் இந்த அளவுக்கு இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியம் வந்து கொஞ்சம் உடம்பு எல்லாமே சோர்வாக இருந்தது. நமக்கு வேலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சிம்பிளாக ஏதாவது சாப்பாடு பண்ணிடலாம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டதுக்கு நான் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி குழம்பு வச்சுறேன் அப்படின்ட்டு சொன்னேன். அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை உடச்சி ஊற்றி வச்சா எனக்கு பிடிக்காது, நான் சொல்கிற மாதிரி நீ வை அப்படின்னு சொல்லி ரெசிபி அவங்களே சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் 5 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் பசியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால கொஞ்சம் மிச்சர் எடுத்து வாயில் ஏதாவது போட்டுட்டலாம் அப்படின்னு கொஞ்சம் போட்டு மென்று சாப்பிட்டுட்ருக்கேன். ஒரு பக்கத்தில் வெங்காயம் தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கு. இங்கே ஒரு ஆளை பாருங்கள், நம்மகிட்ட ரெசிபி எல்லாம் சொல்லி தந்துட்டு ஹாயாக உட்காந்து எப்படி ஃபேஸ்புக்கில் வீடியோஸ் பார்க்காங்கன்னு பாருங்கள். இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள்.
இருந்திருப்பையங்கிறது எனக்கு இவர் யாருமே கிடையாது. கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறார், அரேஞ்ச் மேரேஜ். இத்தனைக்கும் இவர் எனக்கு யாருன்னே தெரியாது. ஆனா இவருக்காக நான் பண்ற தியாகங்களை பெருசா பேசவே மாட்டாரு. ஆனா அவங்க அம்மா வந்து ஒரு சுயநலத்தோட தான் பண்றாங்க, அதை கூட வந்து அவர் பெருமையா பேசுவார். இதுதான் எனக்கு என்னோட ஆதங்கம் அம்மா புள்ள அப்படிங்கிறதுக்கு.
சார், அம்மாவை பேஸ் பண்ணி வந்து சுயநலம் அப்படின்னு எல்லாம் சொல்ற அளவுக்கு எல்லாம் தெரியல சார் எனக்கு.
அவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டாம் சார்.
ஃபுல்லாக ஃபேஸ்புக்கில் வந்து நீயா நானா பார்க்குறது, தமிழா தமிழா பார்க்குறது, இப்படியே தான் அவங்க டைம் வந்து போக்கிக்கிட்டே இருக்காங்க. சவுதியில் இருக்கும்போது கேட்டேன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதாவது முடியலைங்க கஷ்டமாக இருக்குன்னா, நான் வந்து பார்த்துடுறேன், நான் வந்து பார்த்துடுறேன், உனக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு தரேன், இதுதான் நான் வந்து பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது. நிறைய வீடுகளில் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் எப்படி அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா மையாக வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் அதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாவும் சேர்த்துருக்கேன். உப்பும் கொஞ்சம் சேர்த்து வதக்கியாச்சு. இந்த முட்டை வந்து ஆறுனதுக்கப்புறமா பச்சை தண்ணியில் எடுத்து போட்டு வச்சுருக்கேன், அதையும் உடச்சி எடுத்துக்கிடணும். இன்றைக்கி வந்து இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றையில் இந்த மசாலா எல்லாமே நல்லா வதக்குனதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றி உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து அப்படியே வந்து கொதிக்க வச்சிடலாம். இது வந்து அவங்க நாங்கள் இப்படி தான் வைப்போம், இதே மாதிரி வச்சு கொடு அப்படின்னு சொன்னது. ஆனால் என்ன பண்ணாங்க தெரியுமா, முதல்ல நான் வச்சுக்கிறேன் முட்டையை மட்டும் வேக வை அப்படின்னு சொன்னாங்க. நம்பி நானும் முட்டையை வேக போட்டேன். அதனால இன்றைக்கி அவங்க மெத்தடிலே வைக்க வேண்டியதாயிட்டு இப்போ வந்து குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் வத்துனதுக்கப்புறமா முட்டையை தோடெல்லாம் உடச்சி அப்படியே உள்ளே சேர்த்தாச்சு.
இதில் என்னென்னா, நம்ம சேர்க்கும்போது வந்து இந்த மாதிரி குழம்பு வச்சோம் அப்படின்னா முட்டையை வந்து அங்கங்கே கொஞ்சம் கீறல் கீறிட்டு கொஞ்சம் ஒரு இப்போ கடாயில் போட்டு மசாலா உப்பெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் போட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் வைப்போம், நீ வை அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. இந்த முட்டை வந்து பச்சையாக தானே இருக்கும் அப்படின்னோடனே நானும் ஒரு ஃபோர்க் எடுத்து அங்கங்கே ஒரு 3-4 இடத்துல ஒவ்வொரு முட்டையிலையும் குத்தி குத்தி விட்டேன். அப்போ தான் அந்த குழம்போட கிரேவி வந்து கொஞ்சம் உள்ளே இறங்கும் போது டேஸ்ட்டு மாறும். இல்லைன்னா முட்டை வெறும் முட்டை மாதிரியே இருக்கும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பெல்லாம் வச்சு வந்து சாப்பாடு எடுத்துக்கொண்டு கொடுத்ததுக்கப்புறம், இல்லை நாங்கள் கீறி தான் போடுவோம், நான் வந்துட்டு சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னாங்க. வந்தது பாருங்கள் ஒரு கோவம். நம்மளை வந்து நம்ம போக்கிலே வேலை செய்ய விடணும். அவங்க ஒருத்தங்களா சொல்கிற மாதிரி நம்ம வந்து கேட்டுட்டு வேலை செஞ்சோம் அப்படின்னா அப்படி தான் இருக்கும். இப்போ குழம்பு வந்து ஓரளவுக்கு நல்லா கொதித்து வற்றி வந்துட்டு இப்போது நல்லா நிறம்லாம் மாறி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த டைமில் வந்து கொஞ்சம் மல்லி இலையை மேலாட்டில் தூவி இறக்கிக்கிடலாம். அவ்வளோதான், சிம்பிளான குழம்பு தான், நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. இருந்தாலும் அவங்க வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் வச்சு நைட்டுக்கு சாப்பிட்டுட்டு காலைல வேலைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகோம் அப்படின்னு சொல்லும்போது, சரி எந்த அளவுக்கு கஷ்டப்படியாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தோண தான் செய்யுது. ஏன்னா வந்து ஒரு ஆண்கள் வந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து ரூமில் வந்து சமையல் பண்ணி அடுத்த நாளுக்கும் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. நம்ம வந்து எனி டைம் வீட்டில் இருந்தாலுமே நம்ம செய்கிற வேலை நமக்கு பெருசாக தான் தெரியும். அதனால் ஒரு சில ஆண்களும் இந்த மாதிரி கஷ்டப்பட தான் செய்கிறாங்க அப்படிங்கிறத மனசில் நினச்சிட்டு சரி சாப்பிட உட்காந்தாச்சு. சாப்பாடு அவங்களும் போட்டு கொடுத்தாச்சு, முட்டை குழம்பும் ஊற்றி. அதுக்கப்புறமா இன்றைக்கி தொட்டுக்கைக்கு என்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். கொஞ்சம் சிப்ஸ் இருந்தது, அப்புறமா மிச்சரு, வீட்டில் செஞ்ச ஊறுகாய், இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டாச்சு மதியம். உடம்புக்கு கொஞ்சம் சோர்வாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதனால முட்டை குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு தான் இந்த ஐடியா கொடுத்தாங்க. அதனால் வீட்டில் இருந்ததெல்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சா. அடுத்தது வந்து எனக்கு ஒரு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. இது வந்து என் மகளோட காலேஜில் இருந்து ஒரு 6 டாப்ஸ் வந்து தைக்கிறதுக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. இது வந்து ஒரு நாளைக்கு முன்னே தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, வேலைக்கிழமை கண்டிப்பாக சாயந்தரம் ஒரு 5 மணிக்கெல்லாம் தைச்சி கொண்டு போகணும். ஆனால் இது பார்த்திங்கன்னா அந்த புதன்கிழமை மதியம் சாப்பிட்டதுக்கப்புறமா தான் நான் இதை எடுத்திருக்கேன். எப்படி தைக்க போகிறேன் அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்த மாதிரி தோணினாலும் ஈஸி தான் தைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கும் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்து இருந்துகிட்டு இருந்தது. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து கேப் விட்டாச்சு, துணிகள் எதுவுமே தைக்கலை. அப்படி தைச்சாலும் மெதுவாக மெதுவாக ஒன்று ஒன்று தைச்சிட்ருக்கோம். அப்போ இது எப்படி தைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவங்க வீட்டுக்காரவங்க வந்து நீ தச்சிருவியா தச்சிருவியா அப்படின்ட்டு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இல்லை நான் தச்சிருவேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பாடெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து உட்காந்துட்டேன். உட்காந்து நைட்டே வந்து ஒரு 3 துணியெல்லாம் முடித்து வச்சுட்டேன். அடுத்த நாள் வந்து ஒரு 3 துணி முடிச்சுட்டு வேலைக்கிழமை வந்து சாயந்தரமே கொடுத்து விட்டுட்டேங்க. இது தச்சதெல்லாம் ஃபுல்லாக வீடியோ எடுக்கவே முடியலை. கொஞ்சம் அவசரமாக செஞ்சுட்டு இருந்ததுனால இது எல்லாமே முடித்து அவசர அவசரமாக அதே மாதிரி பையில் வச்சு மடித்து கொடுத்து விட்டுட்டேன். இது வந்து ரொம்ப கொஞ்சம் அவசரமான வேலையாக இருந்தாலும் நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி செஞ்சதுனால கண்டிப்பாக முடிஞ்சுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக ஒரே நாளில் துணி தைச்சது ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்தது. வீடியோ பிடிச்சிருக்கோன்னே பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.